கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ள தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் பூக்கும் சிற்றம்பலம் மன்னும் ஒல்லைவிடையானை பாடுதுங்கானம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறொருவன் தீட்டார் மாதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனவெல்லாம் காட்டி சீவங்காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடெய்த ஆள்தான் கொண்டாடவா பாடுதுங்கானம்மானை ஆள்தான் கொண்டாடவா பாடுதுங்கானம்மானாய். திருச்சிற்றம்பலம்.